Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து இதை எடுத்து இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒயிட் சாதம். ஒயிட் சாதம் காலைல பூரி, பூரிக்கு ஒரு சன்னா மசாலா, நீட்டாக சன்னா மசாலா. நைட்டு சாதம் நேற்று கொஞ்சம் மிஞ்சிருச்சு, அதனால் கொஞ்சம் புளி சாதமாக கிளறி வச்சுருக்கேன். இது ஒயிட் சாதம். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, பாசிப்பருப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கூட்டு, நீட்டாக ஒரு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு கொஞ்சமாக இருந்தது, அதை போட்டு நீட்டாக பாசிப்பருப்பும் பொன்னாங்கண்ணி கீரையும் ஒரு கூட்டு. இது வந்து கருப்பு கவுனி அரிசி முதல் நாள் நைட்டே நல்லா ஊற போட்டு, நல்லா ஒரு 200 அரிசி இருக்கும், அதை ஊற போட்டு நீட்டாக ஊற போட்டு காலையில் எழுந்திரிச்சி குக்கரில் அவிச்சிட்டு ஒரு 4 விசில் வச்சுட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டு 2 ஓட்டு ஓட்டிட்டு நெய்யை காய வச்சு முந்திரி பருப்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டு தேங்காய் திருவி போட்டு நாட்டு சக்கரை போட்டு கிண்டி இறக்கியாச்சு. ஒரு ஸ்வீட்டு, கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட்டு. இது வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு சுண்டல், ஒரு கிரேவி மாதிரி பண்ணியாச்சு நீட்டாக. இது நைட்டு டிஃபனு கொஞ்சம் சாம்பார் அப்படியே இருந்து வச்சு அதை நல்லா கொதிக்க வைக்கிறேன் நான். நல்லா டிஃபனுக்குள்ள சாம்பார் இது நல்லா கொதிக்க வச்சா மத்தியானத்துக்கு நீட்டாக சாதத்துக்கு போட்டுக்கலாமே சொல்லி கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். காலைல பூரி போட்டோம், பூரி சன்னா மசாலா, இது சாம்பார், இது ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு கிரேவி, ஒரு ஸ்வீட்டு. இது கருப்பு கவுனி அரிசி ஸ்வீட்டு. இது பாசிப்பருப்பு பொன்னாங்கண்ணி கூட்டு. இது ஒயிட் சாதம், கொஞ்சம் புளி சாதம் கொஞ்சம் கிளறினேன். நைட் சாதம் அப்படி கொஞ்சம் மிஞ்சிடுச்சு, புளி சாதமாக கிளறினேன். இது வந்து வெள்ளை கொண்டக்கடலை ஊற போட்டு ஒரு சன்னா மசாலா மாதிரி பூரிக்கு, காலைல பூரி தான் போட்டோம். அதுக்கு உள்ளது இது கிரேவி. இது அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன், நிறையா பேர் பாருங்கள். பாய், வணக்கம். Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, என்ன சமையல்னு பார்த்துடலாம். காலையில் கிச்சடி மாதிரி பண்ணியிருக்கோம். இடியப்பம் சுட்டு ஒன்றும் அதை ஒரு கிச்சடி மாதிரி பண்ணியாச்சு நீட்டாக. இடியப்பத்தை நீட்டாக கிச்சடி மாதிரி பண்ணியாச்சு. இடியப்பம் பண்ணி கிச்சடி மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து சூடான சாதம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஒரு அழகான சாம்பார், சவுசக்காய், இது முள்ளங்கி எல்லாம் போட்டு ஒரு அழகான சாம்பார், சூப்பரான அழகான சாம்பார். இது வந்து தக்காளி குழம்பு. இது தக்காளி குழம்பு சேனக்கிழங்கு தான். சேனக்கிழங்கு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு அவிச்சி எடுத்துட்டு கடுகு, வெங்காயம், சோம்பு எல்லாம் போட்டு வதக்கிட்டு இதை அவிச்ச கிழங்க வடிகட்டிட்டு அப்படியே அதில் போட்டு உப்பு, கரம் மசாலாத்தூள், மிளகாத்தூள், பூண்டு தட்டி போட்டு இறக்கியிருக்கோம். சேனக்கிழங்கு பொரியல். இது வந்து <clears throat> புடலங்காய் பொரியல். புடலங்காய் பொடிசாக நறுக்கிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள், குழம்பு பொடி, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு நீட்டாக ஒரு பொரியல், புடலங்காய் பொரியல். புடலங்காய் பொரியல், சேனைக்கிழங்கு வறுவல், தக்காளி குழம்பு, இது வந்து சாம்பார், சூப்பரான சாம்பார், சூப்பரான சாம்பார். இது வந்து ஒயிட் சாதம், ஒயிட் சாதம். இது வந்து இது கிச்சடி மாதிரி பண்ணியிருக்கோம். நீட்டாக சூப்பரான கிச்சடி. நிறைய பேர் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெரிய வீடியோவும் போடுறேன், சின்ன வீடியோவும் போடுறேன், பாருங்கள். நிறைய பேர் பாருங்கள், கூட கொஞ்சம் நேரம் பாருங்கள். Amutharani Rathinavel கிச்சனில் போய் பார்த்தீங்கன்னா நான் சமையல் பண்ணது எல்லாமே இருக்கும், பாருங்கள். சூப்பரான இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சமையல், சூப்பரான சமையல். தொடர்ந்து பாருங்கள். ஒயிட் சாதம், ஒரு அழகான சாம்பார், தக்காளி குழம்பு, சேனைக்கிழங்கு வறுவல், பொடலங்காய் பொரியல். அவ்வளோதான் இன்றைக்குள்ள சமையல். தொடர்ந்து பாருங்கள், நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய், வணக்கம், பாய். அவ்வளோதாம்மா, தொடர்ந்து பாருங்கள். பாய்.